சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே வடக்கு ஆவுடை பொய்கை சாக்கோட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் ஜான் மேஜர் ஏற்பாட்டில் முதல் நிகழ்வாக தனது வீட்டின் முன் கொடியேற்றி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிவகங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் ஜோசப் தங்கராஜ் தலைமையில் ஜான் மேஜர் வீட்டின் முன்புறம் கட்சி கொடி ஏற்றி வைத்தார். கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் ஆராத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். சிவகங்கை வடக்கு துணை செயலாளர்கள் சரவணன், சாரதா மற்றும் வடக்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் உள்பட கட்சி நிர்வாகிகள் மற்றும் மகளிர் பொதுமக்கள் ஏராளமானோர் இவ்விழாவில் கலந்து கொண்டனர்.
இது வந்து சாக்கோட்டை ஒன்றியத்தில் வந்து நம்ம ஆவடைப்பொய்கை, குன்னக்குடி இந்த ஊர்கள்லாம் வந்து சேரும் பல்வேறு ஊர்கள். இதில் வந்து நம்ம ஜான் மேஜர் அவர் இந்த ஏற்பாடு நான் கூட நினச்சேன் சும்மா சாதாரணமாக ஏதோ ஃபஸ்ட்டு welcome அப்படிங்கிற மாதிரி இருக்கும்னு. நாங்கள் சொல்கிறோம், முழுக்க முழுக்க இந்த ஆவுடைப்பொய்கை நிறுவனம் வந்து வலுவூட்டும்.
ஓகே, அதை எடுத்தாச்சுன்னா. ம்.